Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஐபிஎல்லோட ஒவ்வொரு மேட்சுமே இன்ட்ரெஸ்டிங்கா போய் கிட்டத்தட்ட முடியும் தருவாய்க்கு வந்துருச்சு. அந்த ஃபைனல்ல யார் விளையாட போறாங்க? இந்த ரெண்டு மாசம் விளையாண்டு பத்து டீமும் அத்தனை மேட்ச் விளையாண்டு இந்த இடத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து SRH இன்னைக்கு ஆர்ஆர் பீட் பண்ணி உள்ள போயிட்டாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா சான்ஸ் கிடைச்சிச்சு எஸ்ஆர்ஹெச்க்கு, அதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லணும். ஸோ இன்னைக்கு ஆர்ஆர் எங்க மிஸ் பண்ணாங்க, SRH கேகேஆர் எப்படி எல்லாம் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்றலாம் பத்தி பேசுறதுக்காக ஃபார்மர் ஸ்டேட் கிரிக்கெட்டர், பல லெஜெண்டரி பிளேயர்ஸோட கிரிக்கெட் ஆடினவரும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து இந்தியன் டீம் போயிட்டு இருக்கக்கூடிய பல பிளேயர்ஸ்க்கு மென்டராகவும் கோச்சாகவும் இருக்கக்கூடிய டாக்டர் V V Giri sir நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
SRH திருப்பியும் ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. எங்க மிஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க சார் ஆர்ஆர்?
அன்னைக்கு விளையாட்ட சொன்னேன், ஃபைனல்ஸ் மறுபடியும் ரிப்பீட் ஆக போகுதுன்ட்டு. அதே மாதிரி
ஆமா ஆமா
கேகேஆர் வர்சஸ் SRH போது இதான் ஃபைனல்ஸ் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா.
நிஜமா அது ஓகே. எங்கே மிஸ் ஆச்சுனாக்கா, I think the Chepauk wicket is the main culprit.
Okay okay
ஏன்னா இந்த விக்கெட் வந்து கொஞ்சம் நின்று பால் நின்று வந்து ஸ்லோவாக வரும்.
ஓகே
அதில் வந்து இவங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அஃப்கோர்ஸ் அவங்களும் நல்லா போலிங் போட்டாங்க.
ம்
பட் சன்ரைசர்ஸ் போலிங்கை அவங்களால விளையாட முடியல.
ஆமா.
அந்த ஜூரல் ஒருத்தர் தான் நல்லா விளையாடினார், fifty six and thirty five balls. மற்ற எல்லாம் அது அஃப்கோர்ஸ் ஜெய்ஸ்வால் இனிஷியலாக இருந்தது, மற்ற எல்லாம் ஃபெயிலியர். அவங்க வந்து they are missing one batsman, அதுதான் ஒரு பட்லர்.
ஆ ரைட் சார், ஓப்பனிங்ல அவர்.
ஆமாம் சார், பட்லர் இருந்திருந்தாக்கா கதை வேற மாதிரி இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல முக்கியமா பேச வேண்டியது ஆ சொல்லுங்க சார்.
பட் இருந்தாலும் இந்த சார் இந்த சே சேப்பாக் விக்கெட் வந்து நான் வந்து இவங்க முதல்ல இவங்க டோட்டல் வந்து வரும்போதே எனக்கு ஒரு சந்தேகம், அடடா இது இந்த டோட்டல் வந்து ரொம்ப டைசி டோட்டல், இது இது சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிருந்தேன் நான். ஏன்னா சேப்பாக் விக்கெட் வந்து எனக்கு நான் ரொம்ப வருஷம் அங்கே விளையாடிருக்கேன், எனக்கு தெரியும் இன்சைட் அவுட், எனக்கு இந்த ஒவ்வொரு புல்லும் எனக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதனால் இந்த விக்கெட் வந்து ஒரு மாதிரி dicey wicket, I mean anything can happen நினச்சிருந்தேன். அதே மாதிரி Rajasthan Royal lost the match.
Okay sir. இதுல சஞ்சு சாம்சனோட பேட்டிங் பத்தி தான் பேசணும். ஏன்னா முக்கியமான ரெண்டு மேட்ச்ல ஒரு லூஸான ஷாட்ஸ் ஆடி விக்கெட் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு அப்படி ஒரு ப்ரெஷரான டைம் அவர் நின்னு விளையாட வேண்டிய டயத்துல அப்படி ஒரு விக்கெட்டை த்ரோ பண்ணதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இது அவர் எப்போவுமே இப்படி தான் சார். அவரு நான் வருஷ வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். அவர் வந்து அந்த அதாவது இப்போ பட்லர் ஆடினா இருப்பாங்க ஒரு இன்னிங்ஸு, அந்த மாதிரிலாம் ஆட முடியாது அவரால்.
Okay
அதாவது அப்படியே டீம் இதை ஒர்க்கை தன் கேரி பண்ணிட்டு அப்படியே ஃபினிஷ் பண்ணி அந்த மாதிரி கிடையாது. ஒன் செகண்ட் வந்து he is not a finisher, is a glamorous bat.
okay
ஆனால் வந்து அந்த நின்று ஃபினிஷ் பண்ணுற சக்தி அவருக்கு தோனி மாதிரியோ இல்லைன்னா டிகே மாதிரியோ கிடையாது.
ஓகே.
ஸோ அவர் எப்போவுமே இப்படி தான். அவர் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு அடிப்பார். இது அவர் என்றைக்குமே இருந்து நாட் அவுட்டில் வர மாட்டார்.
ஓகே ஓகே கண்டிப்பா.
அவுட் ஆகிட்டு போய்.
அதுலயும் அவர் அவுட் ஆன பவுலர் யாருன்னு பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா. அவர் மட்டும் இல்ல, அபிஷேக் சர்மாட்ட இன்னைக்கு ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ், முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் அவுட் ஆகுறாங்க. அவர் ஒரு பார்ட் டைம் பவுலர்கிட்ட டக்குன்னு விக்கெட் கொடுக்கறதுன்றது ஸ்பின் பிச் தான் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல கொஞ்சம் ஸ்மார்ட்டா ப்ளே பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை பிச்சு வந்து டெஃபினட்டாக இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருக்கு கண்டியூசிவாக இருந்தது. ஏன்னாக்க பால் நின்று வரும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரோக் அடிக்க போனால், நான் ஹெட்மேர்லாம் முதலே தெரியும் எனக்கு தாங்காதுன்னு.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா அவருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விக்கெட் சூட்டே ஆகாது.
ஆமா
அவருக்கெல்லாம் பால் வந்து ஃபாஸ்ட்டாக வரணும் விக்கெட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி.
கண்டிப்பா.
அண்டு நான் நினச்ச மாதிரியே பேட்டிங் பயந்துட்டேன், இந்த மாதிரி ஆர்ஆர் வந்து பேட்டிங் கொலாப்ஸ் ஆகுமோ அப்படின்ட்டு. ஏன்னாக்கா அவங்களுக்கு பட்லர் இல்லை மெயினாக.
ஆமா.
ஸோ அதே மாதிரி ஆயிடுச்சு.
கடைசியா ஒரு நாலஞ்சு மேட்சாவே நம்ம பாத்துட்டு இருக்கோம் சார்.
எஸ்ஆர்ஹெச் ஆ
அவங்களோட பேட்டிங்ன்றது அவ்வளவு டெப்தா இல்லாம இருந்தது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அது இன்னைக்கு திருப்பியும் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு அப்படின்றதான் ஒரு முக்கியமான டயத்துல வந்து மிஸ்.
ஆமாம், அவங்க வந்து எனக்கு வந்து பாருங்க, நீங்கள் இப்போ மாதிரி அஸ்வின் வந்து நம்பர் ஓப்பனிங் பேட்ச் ஆடும்போது பேட்டை கட்டிட்டு இருப்பார். ஸோ இது என்னென்ன இது அவங்களோட வந்து ட்ராபேக்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பேட்ஸ்மேன் மிஸ்ஸிங் ஆகும்.
ஓகே
அந்த நம்பர் ஃபோருக்கு ஒரு பேட்ஸ்மேன் மிஸ்ஸிங் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ ரயான் பராக் வந்து நல்லா விளையாடினா அவரை ப்ரொமோட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் நம்பர் ஃபோர் சாலிடாக ஒரு பேட்ஸ்மேன் இல்லை. பட்லர் இருந்து கூட சொல்கிறேன், அப்போவே ஒரு நம்பர் ஃபோர் இல்லை.
கண்டிப்பா. ஓகே.
பட் ஒரு பேட்ஸ்மேன் ஷார்ட். ஆனால் செம போலிங் வச்சுருக்காங்க. All the five bowlers are genuine bowlers and time and again அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
பட் இந்த இந்த கிளாஸன் நல்லா பேட்டிங் ஆனது சொல்லணும். ஓகே, ஏன்னா அந்த சமயத்தில் வந்து பட்டு பட்டுன்னு ரெண்டு மூணு சிக்ஸ்லாம் அடித்து ஒரு மாதிரி அமங்கலமாக பண்ணார் அவர்.
ஓகே
பட் இந்த விக்கெட்டில் வந்து இவங்களுக்கு விளையாட வரல ராஜஸ்தானுக்கு.
ஓகே கரெக்ட்.
இதுதான் மெயின்.
ஓகே, ஆர்ஆரோட பேட்டிங் பத்தி பேசிட்டோம். அவங்க ஆல்மோஸ்ட் எலிமினேட் ஆயிட்டாங்க, முடிஞ்சு அவங்களோடது. பட் இப்ப இருக்கக்கூடிய டீம்னா எஸ்ஆர்ஹெச். நீங்க ஜெயிச்சிருந்தாலும் அவங்களோட பேட்டிங்லயுமே இன்னும் அந்த டாப் ஆர்டருக்கு அப்புறம் ஒரு ஒரு கொலாப்ஸ் தெரியுது. திரிபாதி நல்லா அடிக்கிறாரு, ரெண்டு மூணு மேட்சாவே நல்லா ஃபார்ம்ல இருக்காரு. பட் வந்து மிடில் ஆர்டர் பெருசா ஸ்ட்ராங்கா இல்லைன்ற மாதிரி இன்னமும் இருக்கே சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் வந்து ஒன் டூ நல்ல பேட்டிங், அதுக்கப்புறம் ஃபோர் ஃபைவ், நடுவில் த்ரீ ஃபோர் வந்து ப்ராப்ளம் அங்கே.
ஓகே okay okay
okay, டெஃபினட்டாக ப்ராப்ளம். திரிபாதி அடிக்கிறார் வழியே not a dependable bat.
okay okay
Okay, அவர் வந்து நிறைய சான்ஸ் எடுப்பார், நிறைய எக்கச்சக்கமாக ஃப்ளூக்கில் விளையாடுவார். அந்த மாதிரி பிளேயர் அவர். ஸோ அவரை வந்து நான் டோட்டலாக நம்ப மாட்டேன்.
okay
இந்த கோலி மாதிரியோ ஒரு மாதிரியே நின்று அப்படி டீமை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற சக்தி கிடையாது.
okay
அந்த மாதிரி பேட்ஸ்மேனே கிடையாது. மார்க்ராம் இருந்தார். மார்க்ராம் வந்து டோட்டல் ஃபெயிலியர் ஆகிட்டார் பாவம். ஏன்னா மார்க்ராம் is ideal person.
ஆமா, இன்னைக்கு திருப்பி
இந்த கோலி மாதிரியோ இல்லைனாக்கா கேஎல் ராகுல் மாதிரியோ இருந்து டீமை வந்து கடைசி வரைக்கும் நின்னு அந்த மாதிரி பிளேயர் வந்து யாருமே இல்லைங்க
ஆமா ஆமா
ஆமா, ஆமா.
எஸ்ஆர்ஹெச். ஸோ கேகேஆரோட கூட இந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது.
ஓகே.
ஓகே, கேகேஆரில் வந்து ஓப்பனிங் வந்து அவங்க வந்து பயங்கர பின்ச் ஹிட்டரை வச்சு அவங்க ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டு இருக்காங்க.
ஓகே.
அண்ட் செம்ம மிடில் ஆர்டர் வச்சுருக்காங்க, ரிங்கு சிங், ரசல்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, பட் அந்த அளவுக்கு இவங்களுக்கு பேட்டிங் இல்லை.
ஆமா, ஆமா.
கிளாசன் ஒருத்தர் தான் இங்கே இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்துல் சமாதெல்லாம் பாருங்க, நீங்கள் வந்து ஒரு நாள் அடிக்கிறார், ஒரு நாள் அடிக்கடி அவுட் ஆயிடுறாரு டக்கு டக்குன்னு.
இன்னைக்கும்
So that is not a dependable bat. And Nitish ரெட்டின்னு ஒரு பிளேயரை வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணிருக்காங்க.
okay.
அவர் நல்லா விளையாடினாரு, ஆனால் இப்போ கடைசி ரெண்டு மேட்சாக ஃபெயிலியர்.
கண்டிப்பா. ஸோ எஸ்ஆர்ஹெச்லயுமே பேட்டிங்லயும் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. பட் ஆனா அவங்க பவுலிங் பிரச்சனை இல்ல.
கரெக்ட்.
ஆனா இது சேப்பாக்ல நடக்குது. நீங்க சொன்ன மாதிரி ஸ்பின் விக்கெட்ன்றப்போ கேகேஆர்ட்ட ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. சோ இது ஆல்மோஸ்ட் இப்பயே ரிசல்ட் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லலாமா, இல்ல அன்னைக்கு டேவை பொறுத்து தான் அமையும்னு சொல்லலாமா?
ஆ இல்லை, நீங்கள் இன்னைக்கு வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து அவங்க போலிங் வந்து ரொம்ப ஆர்டினரி போலிங். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு ஸ்பின்னே கிடையாது.
ஆமா, இருக்கிற ஆட்கள் பண்ணாங்க.
ஆனால் இவங்க என்ன, ஷபாஸ் அண்ட் நம்ம அபிஷேக் சர்மா வந்து இன்னைக்கு மிராக்குலஸாக ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
அந்த இடம் ஒரு வேகன்சி இருந்துகிட்டே இருக்கு. நீங்கள் வேணா பாருங்க, லாஸ்ட் டைம் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் விளையாடினாங்க, அதுக்கு முன்னாடி மயாங்க் மார்க்கண்டேயன் ஒருத்தர் விளையாடினாங்க. எதுவுமே சரி செட் ஆகல அவங்க.
Okay, okay.
அவங்களுக்கு இந்த ஒரு ஸ்பின்னர் ப்ராப்ளம் இருக்குது. அவங்களுக்கு கமின்ஸ் அண்ட் நட்ராஜன் ரெண்டு பேரும் நல்லா போலிங் போடுறாங்க. பட் அவங்களோட பெட்டர் போ ராஜஸ்தான் ராயல் வந்து better bowling side, solid bowling side.
Okay.
And அஞ்சு பேருமே ப்ரூவன் போலர்ஸ்.
Okay.
ஓகே, ஸோ டெஃபினட்டாக எஸ்ஆர்ஹெச் வந்து போலிங்கும் இம்ப்ரூவ் பண்ணணும் அண்ட் பேட்டிங்கும் இம்ப்ரூவ் பண்ணணும்.
Batting.
ஏன்னா KKR வந்து கண்ணை பார்த்த உடனே சொல்லலாம் கேகேஆர் இது superior side.
கண்டிப்பா சார். So okay, okay sir. அதுதான் நீங்க சொன்ன மாதிரி கே எல்லாருமே இந்த சீசன்ல ரொம்ப கன்வின்சிங்கா விளையாண்டுருக்காங்க கேகேஆர். கேகேஆர் பீட் பண்ணணும்னா எஸ்ஆர்ஹெச் இந்த விஷயத்த பண்ணா நல்லா இருக்கும். நீங்க ஏதாவது உங்களோட சைட்ல இருந்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னன்னாக்க அவங்க சுனில் நாராயணன் வருண் சக்கரவர்த்தி வந்து அடி அடிக்கணும், விக்கெட் கொடுக்கக்கூடாது.
Okay, okay.
அவங்க ரெண்டு பேர் தான் அங்கே ட்ரம்ப் கார்டு. அங்கே அந்த ரெண்டு பேர் இது இது விக்கெட் கொடுக்காம நீங்கள் விளையாட்டாங்கனாக்க பெரிய விஷயம் அது.
ஓகே. ஓகே.
பட் அது வந்து அஃப்கோர்ஸ் ஒருத்தர் வந்து கிளாஸ்ன்னு இருக்கார்
ஓகே.
அண்ட் அவர் வந்து நல்லா விளையாடுவார் அவர். பட் டிராவிஸ் ஹெட் வந்து ஷைன் பண்ணணும் அன்னைக்கு ஃபைனல்ஸ். ஓகே, அவரும் அபிஷேக் சர்மா அந்த அந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா கேகேஆரோட நல்லாயிருக்கும்.
ஓப்பனர்ஸ்ல ரெண்டு பேர்ல ஒரு ஆள் இருக்கணும். ஓகே, ஓகே, okay.
ஏன்னா two seventy two seventy two சிக்ஸ்டிலாம் அடிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும்
ஆமா, ஆமா. ஓகே, ஓகே சார். நீங்க சொன்ன மாதிரி இந்த சைடு இவங்க ரெண்டு பேரும் ஸ்டெப் அப் பண்ணிட்டு அவங்களோட பவுலிங் அந்த நல்ல பவுலிங் அடிச்சாங்கன்னா இது ஒரு நல்ல கான்டெஸ்டா இருக்க போகுது ஃபைனல். சோ ரெண்டு டிசர்விங்கான சொல்லுங்க சார்.
சார். இதில் வந்து கேகேஆர் வந்து ஃபர்மிடபிள் சைடு எப்படின்னாக்கா, இந்த சுனில் நாராயணன் வந்து த்ரீ இன் ஒன் சார்.
ஆமா, ஆமா.
அவர் போலிங்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா போடுறாரு, பேட்டிங்கில் வந்து ஓப்பனிங் பேட்டிங் வந்து சாலிடாக விளையாடுறாரு. அண்ட் சமயத்தில் வந்து பிஞ்ச் ஹிட்டரா மாதிரி மேட்ச் வின்னிங் நாக் வேறு ஆடுறாரு.
ஓகே.
இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அப்புறம் ரிங்கு சிங் வந்து சேஃபாக இருக்காது பின்னாடி. ரிங்கு சிங் அண்ட் நம்ம ரசல்.
நல்லா ஆமா சார்.
ஆமாம், அவங்களுக்கு ஒரே ப்ராப்ளம் I think captain தான்.
ம். ஓகே. ஆனா உள்ள இருந்து ஒருத்தர் பாத்துக்கிறாரு சார், அந்த வேலையும் சேர்த்து.
ஆமாம், அவர் அப்பப்போ அடிச்சுடுறாரு, டக்கு டக்குன்னு அடிச்சுடுறாரு. பட் இருந்தாலும் வந்து கேப்டன் வந்து not a very strong captain.
Okay. Okay okay sir. So final வந்து சேப்பாக்ல நடக்குது.
அதாவது தோனி மாதிரி தோனி மாதிரி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் கேப்டன் கிடையாது, அத்தாரிட்டேட்டிவ் பேட்டிங்கும் கிடையாது.
நம்ம கண்டிப்பா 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 சார். சோ அந்த கடைசி கடைசி மொமெண்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த சீசனோட ஐபிஎல் ஃபைனல் வந்துட்டோம். அன்னைக்கு பாப்போம் யார் பெட்டர் கேம் ஆடுறாங்களோ அவங்க ஃபைனல்ல போக போறாங்க. ரெண்டு நல்ல டீம் இருக்காங்க.
ஆமாம்,
சோ ஜெயிச்ச அன்னைக்கு நம்ம கண்டிப்பா பேசலாம் சார். மீண்டும் thank you sir, thank you so much.
thank you very much. S R H வந்து ஏதாவது மிராக்கிள் பண்ணால் தான் உள்ள வின் பண்ண முடியும்.
Okay sir.
இல்லைனாக்கா K K R automatic winner.
Thank you sir, thank you sir, thank you sir.
Thank you.